சால்வேஷன், அதுதான் மாற்று வழி. இரண்டாவது, அவர்கள் செய்கிற ஊழியம். அந்த வார்த்தையை படிக்கிறேன் திரும்ப திரும்ப திரும்ப. தேவன் உங்களை நம்பிக்கைக்குரியவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், கனமுள்ளவர்களாய் கர்த்தர் ஒரு பெரிய கட்டளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை சொல்லுகிறேன், அறிந்தும் சித்தத்தை அறிந்தும் ஆயத்தம் இல்லை. இரண்டாவது, எஜமானுடைய சித்தத்தின்படி செய்யாமலும் அதனுடைய விளைவு என்ன? அநேக அடிகள். மாத்திரமல்ல, அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பானுடைய அவனிடத்துல அதிகமாய் கேட்கப்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, do the service of God. உங்களை முதலாவது தவறுகளை மேற்கொள்ள வேண்டுமானால் ரட்சிப்பு என்ற ஒன்று அவசியம். இரண்டாவது சர்வீஸ், ஆண்டவருக்கு செய்கிற ஊழியம். ஆண்டவர் உங்களை உண்மை உள்ளவன் என்று எண்ணியிருக்கிறார். மூன்றாவது சொல்ல நம்புகிறேன், கீழ்ப்படியுங்கள். When God says something, அன்பவர்களை கீழ்ப்படிதல் இல்லாமல் தவறுகளை மேற்கொள்ள முடியாது. ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அதாவது ஆரம்பத்துல சொன்னேன், சரண்டர் டு காட்ஸ் will. உங்களுக்கு ஒருவேளை விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு விருப்பம் உண்டு. நீங்கள் ஆண்டவருக்கு பயன்பட வேண்டும். உங்களை கொண்டு ஜாதிகளையும் ஜனங்களையும் தேசங்களையும் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை சரண்டர். பாட்டெல்லாம் பாடலாம், சரண்டர், ஐ சரண்டர். ஆனா தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று, அன்பு தேவ பிள்ளைகளே, do the service of God. இரண்டாவதாக தேவனுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யோவான் 9:4. யோவான் 9:4, பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. பகற்காலம் இருக்க மட்டும் நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், பார்க்கும் கண்கள், கேட்கும் செவிகள், ஓடும் கால்கள் எல்லாம் தந்திருக்கிறார். சிந்திக்கும் திறன். என் அன்பு தேவ பிள்ளையே, கவனிங்க, பகற்காலம் இருக்க மட்டும் the opportunity is there. திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? தேவன் வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். சுகம், இந்த சுகம் நாளைக்கு இருக்குமா தெரியாது, இந்த பலன் நாளைக்கு இருக்குமா தெரியாது. அதனுடைய நோக்கம்தான் அன்பானவர்களே, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட ஒலிப்பதிவுகளை செய்கிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என் பிரயாணங்களை, இப்போது நான் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறேன் ஒரு அந்நிய தேசத்துல. அந்த அந்நிய தேசத்தில் இருந்து நான் அதை பேசுகிறேன். பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, are you doing the works of God? தேவனுடைய கிரியைகளை செய்ய, உங்க சொந்த கிரியைகளுக்கு நேரம் தரீங்க. You spend lot of time. அதற்கான நேரம், ஆயத்தம். யோசித்து பாருங்களேன்.